ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 11, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தான் பிரசித்தியாக கேள்விப்பட்ட ஸ்ரீரங்கம் கோவிலை தரிசிக்க சோழ பேரரசர் விழைந்தார். தனது ரதத்தை தயார் செய்து அடுத்த 6 மாதங்களில் பல முறை அந்த பயணத்தை மேற்கொள்ள முயற்சித்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் காவி உடையும் கழுத்தில் ருத்ராட்சத்திரமும் தலையை சுற்றி ஒரு ஒளிவட்டமும் கொண்ட ஒரு சாது அவரது வாகனத்தை மறித்தார். மகாராஜா அவரை மரியாதை செய்ய கீழே இறங்கியதும் அவர் அரசரை தன்னுடன் பேசுவதில் ஈடுபடுத்தினாராம். அவரது பேச்சு அவ்வளவு வசீகரமாக இருந்ததால் அரசர் தனது பயணத்தையும் குறிக்கோளையும் மறந்துவிட்டார். ஒரு நாள் அரசர் ஸ்ரீரங்கத்தின் மகிமையை தரிசிக்க முடியாமல் போன தனது இயலாமையை எண்ணி வருந்திய போது இறைவன் அவர் முன் தோன்றி, எதற்காக வருந்துகிறாய்? நீ ஸ்ரீரங்கத்திற்கு கிளம்பிய போதெல்லாம் பல முறை உன் முன் வந்த சாது நானே. என்னை அனைவருள்ளும் காண்பாயாக. அதுவே ஸ்ரீரங்கத்திற்கு செல்லும் உண்மையான தீர்த்த யாத்திரையாகும் என்று கூறினார். நீங்கள் சந்திக்கும் அனைவரையும் உங்களது இறைவனாகிய ஸ்ரீரங்கநாதராக கருதுங்கள். உங்களிடம் வரும் அனைவரிடமும் களங்கமற்ற பிரேமையை காட்டுங்கள். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 14, 1967. தேவைக்கு அதிகமாக வெளி உலகத்தின் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டாம். மாறாக அகத்தில் பெருகும் ஆனந்த ஊற்றுகளின் மீது அதிக கவனம் செலுத்துங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.